Tamil cinema இண்டஸ்ட்ரியில எத்தனையோ நடிகைகள், நிறைய புது புது நடிகைகள் வந்து போனாலுமே ஒரு சில நடிகைகள் மட்டும்தான் நீங்காத ஒரு இடம் பிடிக்கிறாங்க. ஸோ இவங்க Tamil Cinema இண்டஸ்ட்ரியில மட்டும் கிடையாது, இவங்க ஒரு தமிழ் பெண்ணா இருந்தாலும் முதன் முதல்ல அறிமுகமானது ஒரு மலையாள படத்துல தான் ஒரு ஹீரோயினா. ஸோ அதுக்கப்புறம் இவங்களுடைய புகழ் உலகம் எங்குமே பயங்கரமா பெருசாயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ Tamil Cinema இண்டஸ்ட்ரியில இவங்களுடைய நடிப்புல வெளியாகி இருக்க ஒரு படமும் பயங்கர ஹிட் ஆகியிருக்கு. சாய் பல்லவி பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். ஸோ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா premam அப்படின்ற படத்தின் மூலமா தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு ஹீரோயினா இருந்தாங்க. பட் அதுக்கு முன்னாடியுமே சாய் பல்லவி Tamil Cinema இண்டஸ்ட்ரியில சில படங்கள்ல ஒரு குட்டி குட்டி ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ சாய் பல்லவி பத்தின சில முக்கியமான விஷயங்கள் அவங்கள பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். சாய் பல்லவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு மே ஒன்பதாம் தேதி நீலகிரியில இருக்கக்கூடிய கோத்தகிரியில பிறந்திருக்காங்க. இவங்களுடைய அப்பா பேரு செந்தாமரை கண்ணன், அம்மா ராதா. அப்பா வந்து ஒரு போலீஸ் ஆபீசர். சாய் பல்லவிக்கு பூஜா அப்படின்ற ஒரு சிஸ்டரும் இருக்காங்க. இவங்க இயக்குனர் ஏ எல் விஜய் கிட்ட அசிஸ்டன்ட் டிரெக்டரா ஒர்க் பண்றதோட மட்டும் இல்லாம சில ஷார்ட் பிலிம்ஸ்லயும் ஆக்ட்ரஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நடிச்சிட்டு இருக்காங்க. சாய் பல்லவி பிறந்தது நீலகிரி மாவட்டம் அப்படின்னாலுமே கூட இவங்க படிச்சது வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர் தானா. இவங்களுடைய மதர் டங் கோத்தகிரியில பேசக்கூடிய வடகா அப்படின்ற ஒரு லாங்குவேஜ் தான். இவங்க இந்த லாங்குவேஜ்ல ரொம்ப சரளமா பேசுவாங்க அப்படின்ற தகவல்களும் இருந்துட்டு இருக்கு. அண்ட் சாய் பல்லவி ஒரு டாக்டர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க ஜார்ஜியால டாக்டர் பட்டம் பெற்றிருக்காங்க. இவங்களுக்கு டான்ஸ் அப்படின்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இவங்க உங்களில் யார் அடுத்த பிரபுதேவ ஷோல கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா சாய் பல்லவிக்கு ஸ்டேஜ் ஃபியர் ரொம்பவே அதிகமா இருந்தான். இருந்தாலுமே அவங்களுடைய அம்மா இவங்கள நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம்க்குலாம் கூட்டிட்டு போயிருக்காங்க, காம்படிஷன்ஸ்க்குலாம் கூட்டிட்டு போயிருக்காங்க. அண்ட் அப்பதான் லோகிதாஸ் அப்படின்ற இயக்குனர் இவங்களுடைய படம் கஸ்தூரி மான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளியான இந்த படத்துல இவங்களை பார்த்துட்டு சைல்டு ஆர்டிஸ்டா நடிக்க வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து ஜெயம் ரவி நடிப்புல வெளியான தாம் தூம் படத்துலயும் இவங்க ஒரு சின்ன கதாபாத்திரம் பண்ணிருக்காங்க. ஹீரோயினுக்கு சொந்தக்கார பொண்ணா ஒரு சின்ன ரோல்ல நடிச்சிருக்காங்க சாய் பல்லவி. உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா ஷோல இவங்க அந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இவங்க வின் பண்ணல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சாய் பல்லவி நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ இவங்க ஒரு பெர்ஃபெக்ட் டான்ஸ் ட்ரெயினர் அப்படின்னு மட்டும் நம்ம நினைச்சிட முடியாது. ஏன்னா இது வரைக்கும் இவங்க டான்ஸ்க்காக எந்த ஒரு கிளாஸ்க்குமே போனது கிடையாதான். ஐஸ்வர்யா ராய், மாதுரி தீட்சித் இவங்களை பார்த்து டிவிலே பார்த்து தான் இவங்க டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணதாகவும் சொல்லியிருக்காங்க. உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா ஷோல கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இடிவில நடந்த ஒரு டான்ஸ் ஷோல இவங்க கலந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து தான் சாய் பல்லவிக்கு நிறைய சினிமா வாய்ப்புகள் வந்திருக்கு. இருந்தாலுமே சாய் பல்லவியோடைய பேரண்ட்ஸ் இவங்க சினிமா நடிக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்றதுனாலையும் அதே மாதிரி சாய் பல்லவியும் அவங்களுடைய முகத்துல இருந்த பிம்பிள்ஸ்னால நடிக்கிறதுல தயக்கம் காட்டியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் இயக்குனர் அல்போன்ஸ் புத்திரன் தான் தொடர்ந்து சாய் பல்லவி கிட்ட premam படத்துல நடிக்க சொல்லி வற்புறுத்திருக்காங்க. சோ அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்துல சாய் பல்லவியுடைய premam படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல அவங்க நடிச்ச மலர் டீச்சர் கதாபாத்திரம் ரொம்பவே பிரபலமாக அடுத்தடுத்து சாய் பல்லவி எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலுமே நடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த premam படத்துல அவங்க நடிச்சதுக்காக அந்த வருடத்துடைய பெஸ்ட் டெபியூட் ஆக்ட்ரஸ் அப்படின்ற பிலிம்ஃபேர் அவார்டை அவங்க வாங்கினாங்க. அதை தொடர்ந்து தெலுங்குலையும் ஒரு படத்துல நடிச்சாங்க. அந்த படமும் ஒரு பெரிய ஹிட்டாக அந்த படத்துக்கும் இவங்க பிலிம்ஃபேர் அவார்டு வாங்கினாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல Tamil Cinema இண்டஸ்ட்ரியிலையும் அறிமுகமாகினாங்க. முதல் முறையா ஏ எல் விஜய் அவர்களுடைய இயக்கத்துல வெளியான தியா படத்துல இவங்க நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இவங்களுடைய நடிப்புல maari 2 படம் ரிலீஸ் ஆகி சக்சஸ்ஃபுல்லா திரையரங்குகள்ல ஓடிட்டு இருக்கு. அதுவும் rowdy baby பாடல்ல இவங்களுடைய நடனம் அத்தனை பேரையுமே கவர்ந்திருக்கு. அண்ட் இதை தொடர்ந்து ngk படத்துல சூர்யா கூடயும் நடிச்சிட்டு இருக்காங்க சாய் பல்லவி. இந்த மாதிரியான நிறைய சினிமா தகவல்கள் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.